இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிக்கும்போது ஒரு சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துக்கு முன்னாடி இருபத்தி ஓராவது அதிகாரத்தின் கடைசி பகுதியில் முப்பத்தி மூணு முப்பத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கும்போது, ஆபிரகாம் பெயர்செபாவிலே ஒரு தோப்பை உண்டாக்கி சதா காலமும் உள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை அவ்விடத்தில் தொழுது கொண்டான். ஆபிரகாம் பெலிஸ்தருடைய தேசத்தில் அநேக நாள் தங்கியிருந்தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ரொம்ப நாள் ஈசாக்கு பிறந்ததுக்கு பிறகு ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தபடி ஈசாக்கு என்ற ஒரு ஆண் குழந்தையை கொடுத்ததுக்கு பிறகு ஆபிரகாம் அநேக நாள் பெலிஸ்தருடைய தேசத்தில் சந்தோஷமாய் குடியிருந்தான், நிம்மதியாய் குடியிருந்தான், அமைதியாய் குடியிருந்தான், சமாதானத்தோடு குடியிருந்தான். அதற்கு காரணம், அவன் பெயர்செபாவிலே ஒரு தோப்பை உண்டாக்கி சதா காலமும் உள்ள தேவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை அவ்விடத்தில் தொழுது கொண்டான். அல்லேலூயா. இப்படி அவன் தொழுது கொண்டு வருகிற அந்த காலத்தில் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முதல் வசனத்தில் எழுதியிருக்கிறது, இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார்.
சோதித்தார்.
எப்படி எனில், அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். ஹல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த இடத்துல நாம் ஒரு விஷயத்தை சிந்திக்கணும். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு?
சோதி
உனக்கு நான் கொடுத்துருக்கிற குழந்தையை நீ எடுத்துக்கிட்டு போய் அந்த குழந்தையை பலியிடுன்னு சொல்லிட்டார். அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
பலியிடு அப்படின்னு சொன்னால் என்ன? பலின்னா என்ன அர்த்தம்? நம்ம கிராமங்களில் நம்ம வசிக்கிற இடங்கள்ல நம்முடைய உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் இவங்கெல்லாம் வருஷத்தில் ஒரு முறையோ ஏதோ ஒரு டைமில் என்ன பண்ணுறாங்க, ஒரு நல்ல கொழுத்த ஆடை, ஒரு பத்தாயிரரூவா இருபதாயிரரூவா மதிப்புள்ள ஒரு ஆடை வாங்கி, அந்த ஆடை வாங்கி எடுத்துக்கிட்டு போய் அவங்க வணங்கக்கூடிய குலதெய்வமாக இருக்கிற இடத்துல போய் அந்த ஆடை என்ன பண்ணுறாங்க, அந்த தெய்வத்துக்கு வெட்டுறாங்க.
ஆறு.
ஆ கெடா வெட்டுறாங்க. கெடா வெட்டி பலி செலுத்தி பூசை வைத்து அதை சமைத்து சாப்பிடுகிற வழக்கம் இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதை நம்ம பார்த்துருக்குறோம். ஆடை வெட்டுவாங்க, மாடை வெட்டுவாங்க, இன்னும் பிராணிகளை கூட வெட்டி பலி செலுத்துவாங்க. ஆனால் இங்கே ஆபிரகாமுக்கு ஒரு சோதனை என்ன அப்படின்னா, அவன் எழுபத்தி அஞ்சு வயசில் முதிர்ந்த வயதில் இருக்கும்போது இருபத்தி ஐந்து வருஷம் காத்திருந்து, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து பல நாள் நீண்ட நாள் விண்ணப்பத்திற்கு பிறகு அவனுக்கு பிதாவாகிய தேவனாலே கொடுக்கப்பட்ட ஒரு குழந்தை அவன்தான் ஈசாக். நம்ம ஊர் பக்கம் சொல்லுவாங்கல்ல, வரம் வாங்கி பெத்த புள்ளடா இது, தவமா தவம் இருந்து பெத்த புள்ளடா இது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி அவன் வரம் வாங்கி பெற்றது, தவமா தவம் இருந்து பெற்றது, இருபத்தஞ்சி வருஷ காலம் வெயிட் பண்ணி பெற்ற புள்ள. அந்த பிள்ளையை திடீர்னு ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, நீ எடுத்துக்கிட்டு போய் உன் குழந்தைய கூட்டிகிட்டு போய் எனக்கு பலியிடு. எங்கே கொண்டு போய் எங்கே கொண்டு போக சொல்கிறாரு? மோரியா தேசத்துக்கு கொண்டு போக சொல்கிறார். ஆமென்.
Amen.
Moriah தேசம் பின்னாடி வசனத்தை வாசிக்கும் போது மூன்றாவது நான்காவது வசனத்தை வாசிக்கும் போது, ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணங்கட்டி தன் வேலைக்காரரில் இரண்டு பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த மூன்றாவது வசனம் என்ன சொல்லுது?
Hallelujah.
ஆபிரகாம் காலையில் எழுந்திரிச்சு தன் கழுதை மேலே சேணங்கட்டி, எல்லா கழுதைக்கு மேலே என்ன சேணம்னா என்னது, எல்லா தேவையான பொருள் எல்லாத்தையும் வெயிட்டான பொருள் எல்லாத்தையும் கழுதைக்கு மேலே கட்டி தன் வேலைக்காரரில் ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு கடைசியாக தன் குமாரனாகிய தன் மகனாகிய ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலியிடுவதற்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான்.
Seven, seven,
நான்காவது வசனம், மூன்றாம் நாளில் ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து தூரத்திலே இருந்த அந்த இடத்தை கண்டான்.
பன்னெண்டு,
அப்போ மூன்று நாள் பிரயாணமாய் போகிறான்.
ஒரு
மூன்று நாள் நடந்து போகிறான்.
மூணு
அப்போ அவன் போகிற அந்த மூன்று நாள் நடந்து போகும்போது தன் குழந்தைய பலியிட சொல்கிறாரு ஆண்டவர். ஆ அப்போ அவன் என்னென்னலாம் யோசிச்சிருப்பான்.
கொடுத்தாங்க.
இருபத்தஞ்சி வருஷம் தவம் இருந்து இந்த குழந்தைய பெற்றேனே, ஆ இந்த குழந்தைய எனக்கு நான் கேட்டேன் நான் ஆண்டவர்கிட்ட, இதை கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு இதை பிடுங்குறாரு ஆண்டவர், ஏன் இப்படி செய்கிறாரு? அப்படி எப்படின்னு அவன் இந்த மூணு நாள் புலம்பியிருப்பானா புலம்பியிருக்க மாட்டானா? நிச்சயமாக புலம்பி இருப்பான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இங்கே நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் ஆபிரகாமை குறித்து அல்ல, இங்கே ஈசாக்கை குறித்து பார்க்கிறோம். என்ன நடக்குது? ஈசாக்கு பலியிட செ போகிற அந்த நாட்களிலே அவனுடைய வயது பனிரெண்டிலிருந்து இருபத்தி ஐந்துக்குள்ளாக இருக்கும் என்று சொல்லி வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிற சொல்கிறாங்க. பன்னெண்டுலேருந்து இருபத்தி அஞ்சுக்குள்ளார. நான் இருபத்தி ஐந்து வயதை எடுத்துக்கொள்ளவில்லை. அல்லேலூயா.
Hallelujah.
நான் பன்னெண்டு வயசை எடுத்துக்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் குழந்தைங்க அஞ்சு வயசு வரைக்கும் தான் அப்பாவை ஹீரோவாக பார்க்கும். அஞ்சு வயசு வரைக்கும் அப்பா என்ன சொன்னாலும் குழந்தைங்களுக்கு என்ன இருக்கும்? அது திருவார்த்தையாக இருக்கும். ஒரு வார்த்தையாக இருந்தாலும் திருவார்த்தையாக இருக்கும். பத்து வயசு ஆச்சுன்னா அப்பாவோட பேச்சு பிள்ளைங்க கேட்குமா? ஆ, கேட்காது. ஒரு விஷயத்தை பிள்ளைகள்கிட்ட சொல்லி சொல்லி அந்த பிள்ளைங்களை ஏற்றுக்க வைக்கிறதுக்குள்ளார பெற்றவங்களுக்கு படாத பாடாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். இந்த காலகட்டம் அப்படி. ஆனால் அன்னைக்கு ஆபிரகாம் என்ன சொல்கிறாரு? ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து இதெல்லாம் க சேணம் கட்டி வேலைக்காரரையும் கூட்டிக்கிட்டு ஈசாக்கையும் கூட்டிக்கிட்டு தகன பலிக்கு விறகையும் ஏற்றிக்கிட்டு குறித்த இடத்துக்கு மூணு நாள் தூரம் நடந்து போகும்போது போகிற வழியில் ஆபிரகாமும் தன் மகனாகிய ஈசாக்கு கிட்ட பேசியிருப்பாரா, பேசியிருக்க மாட்டாரா?
மூன்று பேசு
கண்டிப்பாக பேசியிருப்பார்.
பேசு.
அப்போது இங்கே ஐந்தாவது வசனம் சொல்கிறது, அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்திற்கு திரும்பி வருவோம் என்றான். ஏன் ஆபிரகாம விசுவாசத்தின் தகப்பன் என்று சொல்லுகிறோம்?
நானும் பிள்ளையானும் போய் திரும்பி வருவோம்.
ஆமென். நானும் என் மகனும் அங்கே போயிட்டு கர்த்தரை தொழுது கொண்டு திரும்பி வருவோம் என்று அவன் விசுவாசத்தோடு சொல்லுகிறான். இங்க பொய் சொல்லலை,
வருவேன்னு சொல்லு, வருவோம்.
வருவோம் என்று சொல்லுகிறான். அல்லேலூயா.
Hallelujah.
விசுவாசம், அதனால தான் அவனை விசுவாசத்தின் தகப்பன் என்று சொல்லுகிறோம். இந்த இடத்துல ஈசாக்கை நாம யோசிச்சு பார்க்கணும். ஈசாக்கை குறித்து நாம சிந்திச்சு பார்க்கணும். ஆறாவது வசனம், ஆபிரகாம் தகன பலிக்கு கட்டைகளை எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேல் வைத்து தன் கையிலே நெருப்பையும் கத்தியையும் எடுத்து கொண்டு போனான். இருவரும் கூடி போனார்கள். அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். அப்புறம் இருவரும் கூடி போய் தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த இடத்துல தான் நம்ம யோசிக்கணும்.
ஈசாக்கு விவரம் தெரிஞ்ச பையன், விவரம் தெரியாத குழந்தை அல்ல. ஆமென். அவன் ஆபிரகாமுக்கிட்ட ஆண்டவர் பேசினார். ஆபிரகாமுக்கிட்ட தான் உன் மகனை கொண்டுட்டு போய் பலியிடுன்னு சொல்றார். இந்த காரியம் ஈசாக்குக்கு தெரியாது, இந்த காரியம் சாராய்க்கு தெரியாது. ஆமென்.
ஆமென்.
அப்ப ஈசாக்கு கிட்ட போய் ஆபிரகாம் சொல்லியிருப்பார், வாப்பா நம்ம போய் ஆண்டவரை தொழுதுகிட்டு வருவோம் அப்படின்னு கூப்பிட்டுருப்பார். அப்படி கூப்பிடும்போது அவனுக்கு சுய சித்தம் என்று ஒன்று இருக்கும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மனித சித்தம்னு ஒன்று இருக்கும், தேவ சித்தம்னு ஒன்று இருக்கும். சுய சித்தம் அவன் நினச்சிருந்தா என்ன சொல்லியிருக்கலாம்? நீ போயிட்டு வாப்பா, நான் வரல. ஒரு அல்லேலூயா சொல்லுமா?
ஹல்லேலூயா.
நீ போயிட்டு வாப்பா, நான் வரல அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
நான் வரல.
அதை அவன் சொல்லலை, மறுப்பு தெரிவிக்கலை. ரெண்டாவது காரியம், அவன் அம்மாவாகிய சாராய்கிட்ட போய், அம்மா அம்மா அப்பா கூப்பிட்றாரு, நான் போகட்டுமா வேண்டாமா அப்படின்னு சாராய்கிட்டையும் கேட்கலை.
கேட்கல.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ மனித சித்தத்துக்கும் அவன் தன்னை ஒப்பு கொடுக்கவில்லை. மூன்றாவது, தேவ சித்தத்திற்கு அவன் தன்னை ஒப்பு கொடுத்தான். எப்படி? அவன் தகப்பனாகிய ஆபிரகாமிடத்துல தேவன் முகமுகமாய் பேசுகிறார். தகப்பனாகிய ஆபிரகாமை கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார். தகப்பனாகிய ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார் அப்படிங்கிற காரியத்தை இந்த ஈசாக்கு புரிந்து கொண்டு வைத்திருந்தான், தெரிந்து கொண்டிருந்தான். அதனால தன் தகப்பனாகிய ஆபிரகாம் விசுவாசிக்கிற தேவன் அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவதற்காக தகப்பன் தகப்பனாகிய ஆபிரகாம் பலிபீடத்திற்கு செல்கிறார், பலியிட செல்கிறார். அவர் அழைக்கும் போது நான் அதுக்கு மறுப்பு தெரிவிக்க முடியாது. என் தகப்பன் எப்படி தேவனுடைய சித்தத்தை செய்கிறாரோ அதே போல என் தகப்பனுடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால தகப்பன் பின்னாடியே போறான். அங்கேயும் போய் பலிபீடத்தில் கட்டையை அடுக்கி அவனுடைய கை கால்களை கட்டி அவன் பலிபீடத்தில் கிடத்தும் போது அப்பதான் அவனுக்கு புரிஞ்சிருக்கும், கறி இருக்குது, நெருப்பு இருக்குது, கட்டை இருக்குது, கத்தி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் பலி செலுத்துவதற்கு ஆடு இல்லைங்கிற சந்தேகம் இவனுக்கு நடந்து வரும்போதே வந்திருக்கும் அல்லவா? ஆ அங்கே பலிபீடத்தில் போய் இவனை கையை கட்டும்போது அப்போ என்ன நினச்சிருப்பான்? அப்பா கிட்ட சொல்லியிருப்பானா, சொல்லியிருக்க மாட்டானா? ஆகா, பலி செலுத்தக்கூடிய ஆடு நான் தானா?
அவன் கேட்டிருக்கணும்ல, வேண்டாம்ப்பா, இந்த பொல்லாப்பு எனக்கு செய்யாதப்பா, என்னை கொன்னுடாதப்பா, நான் நீ பெத்த பிள்ளை இல்லையா, இருபத்தஞ்சி வருஷ காலம் என்னை தவமிருந்து பெத்த இல்லையா, அதுக்கப்புறம் பன்னெண்டு வயசு வரைக்கும் என்னை பாதுகாத்து வளர்த்த இல்லையா, உன்னுடைய ஒரே ப மகனாச்சே நான், என்னை கொல்ல போறியப்பா அப்படின்னு அவன் புலம்பியிருப்பானா, புலம்பியிருக்க மாட்டானா? அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கடைசி நேரத்தில் நம்மளை பாதுகாப்பதற்கு இந்த இடத்துல வேற யாரும் கிடையாது. பலிபீடத்தில் அவன் படுத்திருக்கும் போது கை காலெல்லாம் கட்டப்பட்ட நிலைமை. இனிமே நம்ம விடுவிக்க ஒருவரும் இங்கே வர முடியாது. ஏன்னா மூன்று நாள் பிரயாண தூரம். நாம் இருக்கிறது மோரியா மலைகளில் ஒன்று. அந்த வசனம் எழுதுது, மோரியா மலைன்னு எழுதலை, மோரியா மலைகளில் ஒன்று.
எந்த மலைன்னு தெரியல.
எந்த மலை? அந்த மோரியா ஏரியாவில் நிறைய மலை இருந்திருக்கும் போல இருக்கு. அந்த மலையில் ஏதோ ஒரு மலை நடுவில் தப்பிக்க வழி இல்லை, படுத்து கிடக்கிறான். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆனாலும் அவன் தன் தகப்பன் அவன் விசுவாசித்த தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு ஈசாக்கு ஒரு பதிலும் சொல்லாமல், மறு உத்தரவு எதுவும் சொல்லாமல், தன் தகப்பன் தன்னை கொலை செய்ய எத்தனிக்கும் போது தன் கை கால்களை கட்டி பலிபீடத்தில் படுக்க வைக்கும் போதும் அவன் மறு உத்தரவு ஏதும் சொல்லாமல், அல்லேலூயா, பலிபீடத்தில் படுத்து கொண்டிருக்கிறான்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
அதுதான் நம்ம பாட்டு படிக்கிறோம். பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே இந்த வேலை, அடியேனை திருசித்தம் போல அப்படின்னு பாட்டு படிக்கிறோம்.
அடியேனை திருச்சித்தம் போல.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த பாட்டை எப்படி எழுதியிருப்பாங்கன்னு தெரியாது. இன்னைக்கு காலையில் தான் நான் இந்த பாட்டை கேட்டேன். இதை பாடணும்னு எனக்கு ஆசை வந்தது. இதுக்கு முன்னாடி இதை பாடினதில்லை. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போது அவன் பலிபீடத்தில் கிடக்கிறான். ஆபிரகாமும் கத்தி எடுத்து ஓங்கிட்டான் அவனை பலி செலுத்துவதற்கு. அந்த நேரத்தில் ம் அங்கே பாருங்க, பத்தாவது வசனம். பின்பு ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வான வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டன் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆபிரகாமுக்கு தெரியும் அதனால் விசுவாசத்தோடு சொல்கிறான், நானும் என் பிள்ளையாண்டானும் கர்த்தரை தொழுது கொண்டு திரும்பி வருவோம் என்று சொல்லுகிறான். அது வரைக்கும் கூட ஈசாக்குக்கு தெரியாது, நம்மளை தான் நம்ம அப்பா பலியிட போறாருன்னு தெரியாது. ஆனால் பலிபீடத்தில் அவன் படுத்து கிடக்கும்போது அப்போ தான் அவனுக்கு புரிஞ்சிருக்கும், பலியிடக்கூடிய ஆடு ஆடு அல்ல நான் தான் அப்படின்றது அவனுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் கூட தன் உயிர் போக போகிறது, தன்னை காப்பாற்ற யாரும் இல்லை என்ற சூழ்நிலையிலையும் கூட தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து நடந்தான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவ சித்தம் என்பது கீழ்ப்படிதல். அந்த கீழ்ப்படிதலை ஈசாக்கு கற்றுக்கொண்டு வைத்திருந்தான். தன் தகப்பன் பிதாவாகிய தேவனுக்கு எப்படி கீழ்ப்படிந்து நடந்தானோ அதே போல தன்னுடைய தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு ஈசாக்கு இந்த தன் உயிர் போகிற நேரத்திலும் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்திருந்தான். இது தேவ சித்தமாக இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
கடைசியா நீங்க வேணா சிந்திச்சு பாருங்க. கடைசியா ஆண்டவர் என்ன பண்ணார்? பக்கத்தில் இருந்த ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுத்தார். உன் பிள்ளையாண்டானா வெட்டாதப்பா, அந்த ஆட்டுக்குட்டி இருக்குது, அதை எடுத்து வெட்டு பலியிடுன்னு சொல்லிட்டார். ஒருவேளை ஆண்டவர் வரல, அல்லேலூயா, ஒருவேளை ஆண்டவர் வரல, இவன் கத்தியை ஓங்கிட்டான். ஓங்கின கத்தி தன் பிள்ளைய என்ன ஆயிருக்கும்? ஆ? ஆபிரகாம் விசுவாசித்தான், மரித்தோரையும் உயிரோடே எழுப்ப வல்லவராயிருக்கிற என்னுடைய ஆண்டவர், என் பிள்ளையை சாகு கொடுத்தாலும் இன்னொரு பிள்ளையை கொடுக்க வல்லவராயிருக்கிற ஆண்டவர், சாக கொடுத்த என்னுடைய பிள்ளையை உயிரோடு எழுப்ப வல்லவராயிருக்கிற ஆண்டவர் என்று அவன் விசுவாசித்தான்.
Amen. Amen.
ஆனால் ஈசாக்குக்கு தெரியாது. அல்லேலூயா.
Hallelujah.
ஈசாக்கு தன்னை ஒப்பு கொடுக்க, தன்னை பலியாக ஒப்பு கொடுக்க தன்னை தயார்படுத்தி கொண்டான். தேவ சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். கடைசி நேரத்திலையும் தன் தகப்பனை எதிர்த்து பேசலை. சரி, ஜஸ்ட் மிஸ்ஸு, ஆட்டுக்குட்டியை பலியிட்டாச்சு. நேராக என்ன பண்ணியிருப்பான்? ஆ கிளம்பி வந்திருப்பான். அங்கேயே மூணு நாள் பிரயாண தூரம். அங்கேயே அப்பனை விட்டுட்டு என்னை ஆளை விட்டா போதுண்டா சாமி, இந்த ஆள் பிதாவாகிய தேவன் ஆண்டவர் அவர் சொல்கிறாரு இவர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு பெத்த புள்ளையே பலி கொடுக்க தயாராகிட்டா இவன், என்னை விட்டா போதுண்டா சாமி, இனிமேல் நான் எங்கேயாவது ஓடி போய் தப்பி பொழைச்சிக்கிறேன்னு சொல்லி ஓடி போயிருக்கலாம். ஓடி போய் சாராள்கிட்ட சொல்லி ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி அட சண்டாள பாவி, உனக்கு நூறு வயசாகி போச்சு, உனக்கு ம மண்டை குழம்பி போச்சு, உனக்கு பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு, பித்து பிடிச்சிக்கிச்சு, பெத்த பிள்ளையே கொலை செய்ய தயாராகிட்டே நீ அப்படின்னு சாராயும் என்ன பண்ணியிருக்கலாம், சண்டை பிடிச்சிருக்கலாம். ஆனால் ஈசாக்கு அந்த நடந்த சம்பவத்தை வந்து சாராய்கிட்ட பேசினானா அப்படின்னு வேதத்தில் இல்லை, பேசலை. அல்லேலூயா. தன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை ஈசாக்கும் தெரிந்து வைத்திருந்தான், புரிந்து கொண்டிருந்தான். அதனால அவன் தேவ சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். அல்லேலூயா. இது நிமித்தமாக ஈசாக்கு மாத்திரமல்ல, ஆபிரகாம், ஈசாக்கு, அவனுடைய தாயாகிய சாராள் மூன்று பேரும் குடும்பமாய் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
Hallelujah. Amen.
ஆமென்.
Amen.
இன்றைக்கு குடும்பமாய் ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிற குடும்பம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். ஆபிரகாமை தான் ஆண்டவர் அழைச்சாரு. ஆபிரகாமை தான் பெருமைப்படுத்துவேன்னாரு, ஆசீர்வதிப்பேன்னாரு. உன்னை ஆசீர்வதிக்கிறவங்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவங்களை சபிக்க சபிப்பேன் அப்படின்லாம் வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு. உன் நிமித்தம் எல்லாம் உன் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும்னு சொன்னார். அல்லேலூயா.
Hallelujah.
ஆனாலும் இந்த ஈசாக்கு அவனுடைய ஆபிரகாமுடைய மனைவி சாராய் எல்லா விதத்திலும் தன் கணவனாகிய ஆபிரகாமுக்கு சாராய் தன்னை ஒப்பு கொடுத்தாள். எல்லா விதத்திலும் கீழ்ப்படிந்து நடந்தாள். ஈசாக்கு எல்லா விதத்திலும் தன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு கீழ்ப்படிந்து நடந்தான். தன் உயிர் போகக்கூடிய நேரத்தில், தன்னுடைய தன்னுடைய உயிர் போக போகுது அப்படின்ற நேரத்திலையும் கூட அவன் மறு உத்தரவு எதுவும் சொல்லாமல் பலிபீடத்திலே தன்னை கிடத்த அவன் தன்னை ஒப்பு கொடுத்தான். இப்படிப்பட்ட கீழ்ப்படிதல் கர்த்தராகிய கர்த்தருடைய பிள்ளைகளிடத்தில் இருக்குமே ஆனால் அந்த குடும்பத்தை கர்த்தர் எப்படி வைத்திருப்பார்? ஆபிரகாமை போல, ஆபிரகாம் குடும்பத்தை போல ஆசீர்வாதத்தோடு வைத்திருப்பார். எல்லாரும் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதங்கிறாங்க. நாம் எதுவுமே செய்ய மாட்டோம், கீழ்ப்படிய மாட்டோம், அப்பா சொல்கிறதே கேட்க மாட்டோம். ஆனால் ஆசீர்வாதம் மட்டும் வேணும்னு ஆசைப்படுவோம். அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த நாளில் நம்மை ஒப்பு கொடுப்போம். இந்த ஈசாக்கை போல அவன் தகப்பனாகிய ஆபிரகாம் அவன் விசுவாசித்த பிதாவாகிய தேவன், அந்த தேவனுடைய சித்தத்தின்படி செய்வதற்கு ஈசாக்கு தன்னை ஒப்பு கொடுத்தது போல நாமும் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்துவோம், ஒப்பு கொடுப்போம். நாம் கர்த்தருக்கு எப்பொழுதும் கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாய், இந்த உலக பிரகாரமாக தாய் தகப்பன்மார்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாய் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களை என்னையும் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம்.